நம்ம கிச்சன் சிங்க்கு எவ்வளோதான் நம்ம கழுவி சுத்தமாக வச்சா கூட சில நேரம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு க்ளீன் பண்ணலாம். இல்லாட்டி பேக்கிங் பண்ணிட்டு வர ஃபுட் பேக் பண்ணி வர இந்த அலுமினியம் ஃபாயில் இருக்குல்ல, அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வந்து இப்படி வச்சு க்ளீன் பண்ணும்போது நம்ம சிங்க்கு ரொம்ப சுத்தமா ஆகும். இப்ப நான் க்ளீன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி படிஞ்ச உப்பு கரைகள் கூட இந்த அலுமினியம் ஃபாயில் வச்சு க்ளீன் பண்ணும்போது சுத்தமா போயிடும். இப்ப நான் உங்களுக்கு நல்லா சுத்தம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததுக்கு சிங்க்கு நல்லா கிளியரா எல்லா அழுக்கும் போய் சுத்தமா இருக்குது. இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணி நம்ம ஃபுட் பேக் பண்ணி வர்றது நம்ம வேஸ்ட்டை தூக்கி தான் போடுவோம். இந்த மாதிரி சிங்க்கு க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நைட்டு நம்ம சிங்க்கு இந்த இடத்து வழியாக தான் காக்ரோச் வரும், கரப்பான் பூச்சியெல்லாம் நைட்டு நேரத்தில் பூச்சிகள்லாம் வரும். அதுக்கு நம்ம இந்த இதில் கொஞ்சோண்டு டெட்டால் ஊற்றிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா காக்ரோச் வேற எந்த பூச்சிகளும் நைட் டைம்ல வராது. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப சேஃபும் கூட. ட்ரை பண்ணி பாருங்க.